வாழ்க வளமுடன். நோய்கள் எதுவானாலும் இருக்கலாம், ஆனா மருந்து ஒன்னே ஒன்று தான். அதை பொறுத்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நாம எல்லாருமே கோவப்படக்கூடாதுன்னு நினைப்போம், ஆனா கோவப்பட்டுட்டே தான் இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. எது மேலேயும் ரொம்ப ஆசை வைக்கக்கூடாது, பற்று வைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனாலும் ஆசைகள் தொடர்ந்து அலைமோதி கொண்டே தான் இருக்கு. நம்மளை மாத்திக்கிறதுக்கு எவ்வளவோ நாம முயற்சி செய்யறோம், ஆனாலும் முடியல. ஏதோ ஒரு புறையில நாம சிக்கி தவிச்சிட்டு தான் இருக்கோம். சரி, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தா, அதுக்கு முன்னாடி புத்தனுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் இந்த இடத்துல எனக்கு சொல்லலாம் அப்படின்னு தோணுது. புத்தர்கிட்ட மக்கள் எல்லாரும் போயிட்டு அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க. எனக்கு கோபம் வருது, ஆசையை கண்ட்ரோல் பண்ண முடியல, உணவு பழக்கத்தை மாற்ற முடியல, பாலுணர்வு ஆசையை கட்டுப்படுத்த முடியல, இது மாதிரி பல்வேறு வகையான பிரச்சனைகளை, நோய்களை வந்து இதுக்கெல்லாம் நாங்க என்ன பண்றது அப்படின்னு புத்தர்கிட்ட கேட்கறாங்க. இப்ப இவங்க எல்லாத்துக்குமே புத்தர் சொல்லக்கூடிய ஒரே மருந்து எது அப்படின்னா, விழிப்போடு இருங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா இதை பார்த்துட்டு அவருடைய நெருக்கமான சீடரான அனந்தா அவர் வந்து கேட்கிறாராம், பல்வேறு வகையான மக்கள் வர்றாங்க, ஆனா அவங்க எல்லாருக்குமே நீங்க ஒரே மருந்து தான் கொடுக்குறீங்க, இது எப்படி வேலை செய்யும், எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப அதுக்குதான் புத்தர் சொல்றாரு, இந்த விழிப்புணர்வுங்கிறது மட்டும் இருந்துட்டா நம்ம வாழ்க்கையில எந்த சிக்கலும் எந்த பிரச்சனையும் உருவாகாது, எல்லா வேலையும் ரொம்ப சரியா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்ல ஒரு முல்லா கதை படிச்சேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் இந்த விழிப்புணர்வோட சம்பந்தப்பட்டது. முல்லா வந்து வெளியூர் பயணம் போகணும் அப்படின்னு ஆயத்தப்படுறாரு. அது படகு வழியாதான் போயாகணும். ஸோ படகு கரைக்கு அவர் கிளம்பி போறாரு. கரையை விட்டு கொஞ்சம் தள்ளி அந்த படகு வந்து நிக்கிறத பாக்குறாரு. அப்போ சத்தம் போடுறாரு, இருங்க நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கையாசிட்டே சத்தம் போடுறாரு. அந்த படகு வந்து நகர்தா நிக்குதானே அவனால கணிக்க முடியல. ஸோ வேகமா சத்தம் போட்டுட்டே வேகமா ஓடுறாரு. ஓடி போய் கரையில இருந்து எட்டி தாவி குதிக்கிறார். குதிச்சு அந்த படகை வந்து பிடிச்சிடுறாரு. அப்படி குதிக்கும் போது என்ன ஆயிடுது, பேலன்ஸ் தவறி போய் அந்த படகுல இருந்து அவர் கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்தோடனே அந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் அங்க வந்து இருக்கு. அதுல வந்து அவருக்கு வந்து காலில் வந்து காயம் பண்றாரு. இப்ப அதையும் மீறி அவர் என்ன பண்றாரு, அதை சட்டை செய்யவே இல்லை, அதை தொடச்சிட்டு டக்குனு மறுபடியும் என்ன பண்றாரு, படகை பிடிச்சு மேலே ஏறி படகுல ஏறிடுறாரு. ஏறினதும் இல்லாம, நான் பாத்தீங்களா எவ்வளவு சாமர்த்தியமா இந்த படகை பிடிச்சிட்டேன், என்னுடைய பயணம் தடைபடாம இருப்பதற்கு நான் எவ்வளவு திறமையா வேலை செஞ்சிருக்கேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி பெருமை பேசுறாரு. அப்ப அங்க இருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு, சிரிப்பாவும் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தா, அந்த படகு கரையை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. அது தெரியாத இவர் வந்து அக்கறைக்கு போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, இவ்வளோ சாகசங்கள்லாம் பண்றாரு. இப்போ இது எதுக்கு அப்படின்னா, கொஞ்சம் விழிப்புணர்வோட அந்த படகு கரையை நோக்கி வருதா இல்ல வந்து அக்கறைக்கு போகுதா அப்படிங்கிற ஒரு கவனம் இல்லாதனாலதான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கதை. இப்போ வாழ்க்கையில நம்மளும் அப்படிதான், சின்ன வேலையாகட்டும் பெரிய வேலையாகட்டும் விழிப்புணர்வு அப்படிங்கிறது ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த சிக்கலும் எந்த பிரச்சனையும் உருவாகாது. எல்லா வேலையும் மிகச் சரியா செய்வோம் இல்லையா? ஆக எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் எல்லாத்துக்குமே இந்த விழிப்புணர்வு தான் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கு. ஒவ்வொரு வேலையை செய்யும் பொழுதும் அந்த வேலையில நம்ம கவனமா ஈடுபாட்டோட விழிப்புணர்வோட செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். அடுத்த பதிவுல சந்திப்போம். வாழ்க வளமுடன்.